உலகம் முழுவதும் வாழுகின்ற நம்மளோட bakthi glitz ஆன்மீக அன்பர்களுக்கெல்லாம் என்னுடைய இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். எல்லாம் வல்ல என்னுடைய நரசிம்மரும் என்னுடைய விஷ்ணுமாயனும் என்னுடைய பிரத்யங்கரருடைய பரிபூரணமான ஆசியும் அருளும் வருகின்ற ஆண்டு கடந்த கால கசப்புகளும் வேதனைகளும் துன்பங்களும் இழப்புகளும் மறந்து வருங்காலம் இந்த இடத்துல வருஷத்துல அடியெடுத்து வைக்க போன இந்த ஆண்டு அற்புதமான ஆண்டாக, பிரச்சனை இல்லாத ஆண்டாக, நிம்மதியான ஆண்டாக, கனவுகள் மெய்ப்படக்கூடிய ஆண்டாக அமையலும்னு நான் இறைவனை பிரார்த்தனை பண்ண. ஓம் நமோ நாராயணாய. மார்கழி மாதம் 17ஆம் தேதி வியாழக்கிழமை சுக்லபட்சத்து துவாதசி திதி. அதே நேரம் நட்சத்திரம் என்னன்னு பாத்தீங்கன்னா கிருத்திகை நட்சத்திரம். பஞ்சபட்சியில பாத்தீங்கன்னா வல்லூறு வலுவிழுக்கும்ன்ற ஒரு கால நேரம். அந்த நேரத்துலதான் இந்த 2026ஆம் ஆண்டு பிறக்கின்றது. இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் ஒரு ராஜ கிரகமான சூரியனை ஆதிக்கத்தில் உதிக்கின்றது. கிரகங்கள்லயே ராஜ கிரகம் என்று பாத்தீங்கன்னா ஆத்ம கிரகன், பிதுர்கரகன் என்று சொல்லக்கூடிய சூரியன். அந்த சூரியனுடைய ராஜ கிரக ஆண்டாகத்தான் இந்த 2026ஆம் ஆண்டு பிறக்கின்றது. அதே நேரம் பாத்தீங்கன்னா கிருத்திகை நட்சத்திரத்துல பிறந்திருப்பதனால இந்த வருடம் சூரியனின் நட்சத்திரத்தில், சூரியனின் நட்சத்திரம் மட்டும் கிடையாது, சூரியனுடைய ஆதிக்கத்தில் இந்த புத்தாண்டு பிறப்பதனால இவ்வாண்டு முழுவதுமே பாத்தீங்கன்னா கர்மகாரகன் என்று சொல்லக்கூடிய சனி குரு சாரத்தில் நீடிப்பதனால பாத்தீங்கன்னா ஒரு அற்புதமான ஆண்டாக இந்த ஆண்டு அமைகின்றது. குறிப்பா பாத்தீங்கன்னா ஏழாம் வீட்டு அதிபதியே லக்ன பாவத்துடன் வருவதாலும் சுகாதிபதினு சொல்லுவாங்க. இந்த சுகாதிபதி என்று ஆகவும் வருவதாலும் இந்த ஆண்டு ஒரு நல்ல மாற்றத்தை, எதிர்பாராத திருப்பத்தை தரக்கூடிய ஒரு ஆண்டாகத்தான் அமைகின்றது. ரிஷபராசி அன்பர்களே, இந்த 2026ஆம் ஆண்டு எவ்வாறு இருக்கும்? 2025ஐ பொறுத்த வரைக்கும் கடுமையான வேதனைகளும் சோதனைகளும் சந்தித்த ஒரு ஆண்டாகத்தான் அமைகின்றது. ஒரு மனிதனுடைய வாழ்வுல பொறுத்த வச்சுன்னா ஒரு நெருப்பு இருக்கு, அது தொட்டா சுடும்னு சொல்றோம். இல்லை தொட்டுத்தான் பார்ப்பேன் என்பவர்களுக்கெல்லாம் இது காலமாக அமையாது. அந்த வகையை பார்க்கும்போது இந்த 2026ஆம் ஆண்டு ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய ஒரு மாற்றமும் தாக்கமும் ஏற்படுத்துமா, விதி மார்ந்து வேலை செய்யுமா என்பதை இப்ப நம்ம பார்க்க போறோம். ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் கிருத்திகை 2, 3, 4. ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் ரோகிணி. ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் மிருகசிரீஷம் 1, 2. ரிஷபராசி அன்பர்களை 2025 ஆண்டை பொறுத்த வரைக்கும் விதி சதி செய்து விட்டதோ என்கிற வழியில தொழில வாழ்க்கையில கடுமையான சோதனைகளையும் வேதனைகளையும் சந்தித்து வந்தீர்கள். குறிப்பா அரசியல்வாதியாக இருக்கட்டும், ஆன்மீகமா இருந்தாலும் பொது வாழ்க்கையில் இருந்தவர்கள் படாத பாடுபட்டு வந்தீர்கள். யாரை நம்புவது யாரை நம்பாமல் போவது என்றெல்லாம் ஒரு கலங்கிய காலமாகத்தான் கழிந்து விட்டது. 2026ஐ பொறுத்த வரைக்கும் விதி மாறி வேலை செய்கின்ற ஒரு அற்புதமான ஒரு ஆண்டாகத்தான் கருதுகின்றேன். காரணம், 2026ஆம் ஆண்டை பொறுத்த வரைக்கும் 3 பயிற்சிகள் தான். ஏற்கனவே சனி பகவான் திருக்கணித பிரகாரம் பயிற்சியானாலும் கூட வாக்கியமும் அதைத்தானே சொல்கின்றது. அந்த வகையில சனி பகவானை பொறுத்த வரைக்கும் குருவினுடைய பாதம் நோக்கி நகர்ந்து விட்டார். இந்த அதே நேரத்துல 2024ல குரு பயிற்சியையும் நம்ம வந்து ராகுகேது பயிற்சி இறுதியில இந்த ஆண்டினுடைய இறுதியில சந்திக்க போயிட்டோம். அந்த வகையில் பார்க்கும்போது நல்ல முன்னேற்றம் பெறக்கூடிய, இழந்ததை திரும்ப பெறக்கூடிய ஒரு அற்புத ஆண்டாகத்தான் அமைகின்றது. காரணம், இந்த ஆண்டு முழுவதும் பாத்தீங்கன்னா ஒரு அற்புதமான காலம். எதுன்னு பாத்தீங்கன்னா சுகாதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவானை பொறுத்த வரைக்கும் குரு சாரத்துல நீடிப்பதனால சனியினுடைய ஆண்டாகத்தான் கருதி, கடந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் அதாவது போர் கிரகமான செவ்வாயின் ஆண்டு தானே. இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் ராஜ குருவினுடைய ஆண்டாகத்தான் கருதுகின்றேன். அப்ப குருவின் பாதம் நோக்கி வந்த சனி பகவானுடைய எந்த பாதிப்பும் இல்லாம இருப்பதனால விதி மாறி வேலை செய்கின்ற ஒரு ஆண்டாக இந்த 2026ஆம் ஆண்டு அமைகிறது. தொழில வாழ்க்கையில இதுவரை சந்தித்து வந்த போராட்டங்கள், நிம்மதி இல்லாத ஒரு சூழ்நிலை மாறி நிம்மதியும் போராட்டம் இல்லாத ஒரு அற்புதமான ஆண்டாக இந்த ஆண்டு அமைகின்றது. அதே நேரம் பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் ராகு ஒருவர் தான் சற்று சங்கடத்தை தருகிறார். கவனமாக இருந்து விடுங்கள். மனமும் உடலும் தவறான பாதை நோக்கி செல்லாமல் பார்த்து கொண்டாலே 2026ஆம் ஆண்டு ஒரு நல்ல மாற்றத்தையும் ஒரு நல்ல முன்னேற்றத்தையும் தரக்கூடிய ஆண்டு. இந்த ஆண்டு 2026ஆம் ஆண்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து பாத்தீங்கன்னா மனிதனை பொறுத்த வரைக்கும் மூன்று பலம் தான் என்னுடைய அனுபவத்துல: தேக பலம், தெய்வ பலம், மனோபலம். அந்த மூன்று பலமும் கடந்த ஆண்டு இழந்து மிக கடுமையான போராடி உங்களுக்கு எல்லாம் அந்த மூன்று பலத்தையும் தரக்கூடிய ஒரே பரிகாரம் தான், எளிமையான பரிகாரம். நரசிம்மருடைய ஆலயம். அற்புதமான ஒரு யோக நரசிம்மராக இருக்கலாம், லட்சுமி நரசிம்மராக இருக்கலாம். அருகில் உடைய நரசிம்மருடைய ஆலயம் சென்று அங்கு பெருமாள் கோயில்ல எல்லா இடத்துலயுமே நரசிம்மர் இருப்பார். ஒரு தேங்காயை இரண்டாக உடைத்து நிரப்பி நெய் தீபம் ஏற்றி தாயாரை வழிபடுகிறீர்களா, 2026ஆம் ஆண்டு கடந்த ஆண்டினுடைய கசப்பையும் வேதனையும் நீக்கி நிம்மதி தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு ஆண்டாகத்தான் அமையும்.